பண்றீங்க?
என்னம்மா பண்ணுறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம என்ன சமைக்கிறேன்னு பார்த்துலாம். சமைச்சு முடிச்சிட்டேன். பாப்பாவும் அவங்களும் சந்தைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. சந்தைக்கு போயிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு சின்ன வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி இது மரவள்ளி கிழங்கு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கல்ல இப்போ.
அது என்னதுமா?
ஆனால் போன தடவை வாங்கிட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு,
சூப்பராக இருந்துச்சு. அது வந்து மாவாட்டம் இருந்துச்சு.
மாவாக வெந்துருந்துச்சு. அதனால் பரவாயில்ல, இந்த தடவை வாங்கிட்டாங்க. இதை நான் எப்படி பண்ணி வச்சுருப்பேன் பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா தோல் உரிச்சிடுவேன். இந்த மாதிரி கட் பண்ணி நான் தோல் உரித்து இதை நல்லா அலசிட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு கூட நம்ம கிழங்கு வந்து கருக்காது. எங்கே ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கண்டிப்பாக. நான் இதை எப்படி அலசிட்டு எப்படி வைக்கிறேன்னு இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். இது முத மொதல் எல்லாமே சுத்தம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இதை எப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு கூட இந்த கிழங்கு வந்து அப்படியே இருக்கும், நல்லா மாவாக வேகும். ஏன்னா நம்ம அவ்வளோ கிழங்கு வேக வச்சு சாப்பிடும். இந்த மாதிரி தோல் எடுத்துடணும். தோல் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் அலசி ஒரு டப்பாயில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சுட்டோம்னா கிழங்கு வந்து கருக்காது. நமக்கு தேவையானப்ப எடுத்து எடுத்து செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் கிழங்கு கருத்துருதுமா அப்படிம்பீங்க. எங்களை எனக்கு கருக்காது, நான் அந்த மாதிரி செய்வேன். இப்போ எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட எப்படி காமிக்கிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிழங்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் பண்ணிடணும்.
ம்
நல்லா கழுவிட்டு இப்போ டப்பாயில் போட்டுடலாம். இந்த டப்பாயில் இப்படி போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடணும். இதில் தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம கெட்டு போகாது கிழங்கு. அதே மாதிரி வந்து கருக்காது, நல்லா இருக்கும் கிழங்கு. எடுத்தது நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நல்லா யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மூடி இப்போ பாருங்க, நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இதை வெளியில் வைக்க மாட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது பசமாக அப்படியே இருக்கும். இது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வெங்காயமெல்லாம் எடுத்து எல்லாம் கொட்டி வச்சுட்டேன். இங்கே பழங்கள், அதாவது முலாம்பழம் என்ன வைப்பா ஜூஸ் போட.
ம்
வெங்காயம் ரெண்டு கிலோ மூணு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்தாங்க. தக்காளி பழம் நாலு கிலோ, காலிஃப்ளவர் ஒன்று, இங்கே ரோஜா பூ, பன்னீர் ரோஸு, இது சாதா ரோஸு. இங்கே பூண்டு, கிழங்கு கேரட் ஒரு கிலோ வாங்கியிருக்கிறாங்க. இந்த சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் மூணு கிலோ, நல்லா இருக்குது வெங்காயம், சூப்பராக இருக்குது. மூணு கிலோ சின்ன வெங்காயம் வாங்கிட்டாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னு சந்தை கூப்பிட்டாங்க, நான் போகலாம். ஆனால் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரும் பாப்பாவும். இங்கே வந்து மல்லித்தலை, இது வந்து ஸ்நாக்ஸு, பன்னு எல்லாமே, தேனி மிட்டாய், மசால் கடலை எல்லாம் வாங்கிட்டு
ஸ்நாக்ஸ், மசால் கடலை, அப்புறம் கேக் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
கேக்கு. சரி சாப்பிடுங்க.
ம்
இங்கே பத்தி, ஊதுபத்தி,
ஊதுபத்தி, தீப்பெட்டி.
தீப்பெட்டி. நமக்கு ஊதுபத்தி ஒரு வாரத்துக்கு கூட தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பொருத்தி வைப்பேன் சாமிக்கு. இங்கே வந்து இஞ்சி, முட்டைக்கோசு, இங்கே வந்து வெண்டைக்காய், பச்சை மிளகா, பீன்ஸ், பட்டாணி எல்லாமே இருக்குதுல. பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னும் உரிச்சு வைக்கணும் நம்ம ஃப்ரிட்ஜில். பச்சை பட்டாணி, இது பீன்ஸு, பச்சை மிளகா இருக்குதுல. இங்கே வந்து பீட்ரூட்டு முதலே வாங்கிட்டாங்களாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஊட்டி ஊட்டி வந் ஊட்டி பீட்ரூட்டு.
இங்கே பாருங்க,
இது வந்து
ஊட்டி பீட்ரூட்டு ஒன்று பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து
இது வந்து ஒரு வயசான பாட்டி வித்துட்டு இருந்தாங்க, வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்க, நீதான் வாங்கியிருப்ப. சந்தைக்கு போனோன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமாம், பாவம் அந்த பாட்டி, அந்த அந்த பாட்டி பாவம்னு சொல்லி வாங்கணும்.
அப்படியா?
ம்
சரி. இங்கே கத்திரிக்காய், மாங்காய்,
வாங்க அஞ்சு.
அஞ்சு மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே ஒன்றரை கிலோ மாங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் ஊறுகாய் போட்டு பாப்பாங்க சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டீங்க. என்ன பாப்பா, அது மாதிரி இன்னைக்கு மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்மா.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சந்தை செலவு. வாரம் முட்டை வாங்கிட்டு வந்தாங்க. முட்டை எங்கள் பாப்பா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேண்ணா.
ஆமாம்மா.
முட்டையை வாங்கிட்டு வந்தாங்க. முட்டை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் முட்டையை. முட்டை முட்டை ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
ஆ
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த சாமான் இவ்வளவுதான். இது போக கரெக்டாக நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டார் எங்கள் வீட்டுக்காரு. வா வாங்க வரையா அப்படின்னு கேட்பாரு. வரலங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வாங்கிட்டு வந்துடுவார். அந்த பிரச்சனை நமக்கு எப்பயுமே இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் எப்படி வாங்கிட்டு வருவாருன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. பிரியாவும் போயிருந்தாங்க இன்னைக்கு. என்ன
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து சந்தைக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப பிடிக்குமா? அதனாலே நான் பாப்பா ஒரு தடவை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கன்னு விட்டுருவேன்.
ஆமாம்.
அவங்க வேலை விட்டு வரும்போதே வாங்கிட்டு வருவாங்க எப்பயுமே. இன்னைக்கு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன் நான். பாப்பாவையும் கொஞ்சம் வெளியில கூப்பிட்டு போங்கன்னா அந்த பிள்ளை சந்தைக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால சரி ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு வரும்போது தம்பி டியூஷன்லேருந்து பஸ் ஸ்டாப்பில் நின்று தம்பியும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. வந்ததுமே கருவாடு வதக்கும் அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஐயோ அம்மா கருவாடா சந்தோஷம்மா அப்படின்னா. இப்போ கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டா தான் அவனுக்கு திருப்தியாகும். அங்கே உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறான், டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
டிவி பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் ஒரே ஒரு பரிச்சை இருக்குமா அப்படின்னு ப படிச்சுட்டே பரவாயில்ல ப பையன் படிக்கிறான், சரி இன்னும் அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நல்லா ருசியா. என்ன தங்க?
ஆமாம்மா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்க. பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்ல நல்ல வீடியோ வரும். பாப்பாவும் நல்லா பண்ண பண்ணணும்னு இருக்காங்க. சரி பார்க்கலாம் friends. Bye friends, thank you சொல்லியிருக்காங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணன் வந்துட்டாங்க.
Bye friends.